ஹலோ வணக்கம்ங்க. இது வந்து மாடு வந்து கயிறு வந்து இழுத்து விட்டதுனால கை ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு. அப்படி கிழிஞ்சது வந்து சேர்க்கணும்னா நல்லா ஆயில் மசாஜ் கொடுத்து வர்மம் துதிக்கை வர்மத்தை வந்து நல்லா ஃபுல்லாக மசாஜ் கொடுத்து கட்டை விரல் விரல்களை நல்லா நீவி விட்டு ஜாயிண்ட்டு போட்டு தூக்கி வச்சு நல்லா விளக்கெண்ண வச்சு ஒரு சிலர் வந்து துண்டு முறி துண்டு சுற்றி கையில் வச்சு காலில் மிதித்து நாட்டுவாங்க. ஒரு சிலர் கட்டை போட்டு விடுவாங்க. ஒரு சிலர் துண்டு இதில் வச்சு இருக்கு வர்மம் போட்டு சரி பண்ணுவாங்க. இப்படி வர்மங்களை வந்து தொடர்ச்சியாக கொடுக்கும்போது எப்பேற்பட்ட கை ஜாயிண்ட்டு விலகுனது இதில் வந்து நேர் வச்சு டப்பை வச்சும் கட்டலாம், இல்லை கை விரல்களுக்கு நடுவை கொடுத்து இழுத்து வச்சும் கட்டலாம். இப்படி ரெண்டு மூணு முறை இருக்குது இதில் வந்து கட்டல. இப்படி தொடர்ச்சியாக கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கை ஜவ்வு வந்து வேகமாக கூடிரும். இது குறைஞ்சபட்சம் நாலு கட்டு அஞ்சு கட்டு. ரெண்டாவது வயது ரத்தம் பொறுத்தது தான் வந்து இந்த கட்டு வந்து சேரும். இப்போ வயதானவங்க வந்து இந்த தொடர்ச்சியாக இந்த கட்டு வந்து ஒரு நாலஞ்சு கட்டு தொடர்ச்சியாக போட கை வந்து தன்னால் சேர்ந்துடும். இது ஒரே கட்டுலேயோ ரெண்டு கட்டில் மூணு கட்டில் சரியாகாது. குறைஞ்சபட்சம் ஆறு ஏழு கட்டாவதும் போடணும். அப்படி தொடர்ச்சியாக போட போடதே வந்து இந்த கை ஆக்சிடெண்ட் ஆகி முரடு கட்டுறது, கை வீக்கம் கொடுக்குறது, அடிக்கடி ஜவ்வு நீர் வந்து கோர்த்துக்கிறது, இது வந்து தேரும். இது சாப்பிடும். இது செய்யும்போது இட்லி தோசை, பிராய்லர் முட்டை, பிராய்லர் கறி, சிக்கன் கறி அந்த மாதிரி எதுவும் சாப்பிடக்கூடாது. இது அப்படி செஞ்சால் தொடர்ச்சியாக நல்லா கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக கை வந்து நல்லா அருமையாயிரும். இது வந்து குறைஞ்சபட்சம் ஆறு ஏழு கட்டு தொடர்ச்சியாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ஒரே கட்டு ரெண்டு கட்டுலாம் வந்து செட் ஆகாது. இது வந்து நாட்டுக்கோழி முட்டையிலையும் போடலாம், வந்து பிராய்லர் முட்டையிலையும் போடலாம். இப்படி பேண்டேஜ் ரோலில் நல்லா போட்டு எடுத்து கொடுத்தா நல்லா வேகமாக கேட்கும். இது எண்ணெய் கட்டுலையும் கொடுத்தாலும் நல்லா கேட்கும். நன்றி, வணக்கம்.